குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ கறி வந்துருச்சான்னு பார்ப்போமா? நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காலெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இந்த இது ரெடி ஆகிடுச்சு என்னன்னு தெரியலையே. ம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். பசங்களுக்கு நம்ம சூப் எடுத்து வச்சுட்டு இது ரொம்ப நல்லது பசங்களுக்கு. அவ்வளோதான். மிச்சத்தை அப்படியே குழம்புல ஊற்றிடுவோம். நல்லா வந்துருச்சு. சாதம் ஆல்ரெடி ரெடிப்பா. முன்னாடியே சாதம் ரெடி ஆகிடுச்சு. சாதம் ரெடி. ஸோ குழம்பு ரெடி, ரசம் ரெடி, எல்லாமே ரெடி. ஸோ வந்து நம்ம இதை ஊற்றிட வேண்டியதான். குழம்பு இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சோண்டு கலக்கிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். செம்மையாக இருக்குப்பா, அல்டிமேட்டு. நல்லா கொதிக்கட்டும். பாப்பா குட்டி கொஞ்சம் சூப்பு குடிக்கிறியாடா? குடிமா, அப்பா வந்தால் சத்தம் போடுவார். என்னப்பா நீ கொஞ்சம் குடிக்கிறியாப்பா? என்னப்பா அப்படியே கொத்தமல்லி தழை மட்டும் கொஞ்சம் தூவிட்டு பெப்பர் பொடி போட்டுட்டோம்னா செம்மையாக இருக்கும். என்னடி தங்கம்?
என்ன எதுக்கு விழுந்திருக்கு?
Super ready, super ready.